ஈகை திருநாளாம் ரம்ஜான் பண்டிகையை ஒட்டி நாடு முழுவதும் உள்ள மசூதிகளில் இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டுள்ளனர். இஸ்லாமியர்களின் புனித மாதமாக கருதப்படும் ரமலான் மாதத்தில் அவர்களின் 5 கடமைகளில் ஒன்றான நோன்பு திறப்பு கடந்த மாதம் 12ஆம் தேதி முதல் நடைபெற்று வந்தது. ஒரு மாத காலம் நோன்பு முடிந்த நிலையில் இன்றைய தினம் உலகம் முழுவதும் ரம்ஜான் பண்டிகை கொண்டாடப்பட்டு வருகிறது. இதற்காக நாடு முழுவதும் உள்ள மசூதிகளில் சிறப்பு தொழுகைகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதனிடையே ரமலான் நோன்புக்காக 75,000 டன் பச்சரிசி வழங்கிய தமிழ்நாடு அரசுக்கு இந்திய ஹஜ் சங்கத்தினர் நன்றி தெரிவித்துள்ளனர்.
நோன்பு நாட்களில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் 75,000 டன் பச்சை அரிசி நோன்பு கஞ்சி அரிசியாக வழங்கியுள்ளார். அதற்கு நாம் எல்லாம் அனைவரும் கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த நோன்பு காலத்தில் 30 நாட்களும் பசியோடு இருந்து நோன்பு திறந்ததன் பயனாக உடலில் பல மாற்றங்கள், பழுத்த மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் பெரிய வீரிய செயலாக நமது மனித குலத்திற்கு பயன்படக்கூடிய வகையில் பயன்படுத்தினோமானால் அதுவே சிறந்த ரம்ஜான் பெருமையாகும்.
ரம்ஜான் பண்டிகையொட்டி டெல்லி, மும்பை, ஹைதராபாத் உள்ளிட்ட நகரங்களில் நள்ளிரவு வரை விற்பனை களை கட்டியது. கரூர் மாவட்டத்தில் இஸ்லாமியர்கள் அதிகம் வசிக்கும் பள்ளப்பட்டியில் பல ரகங்களில் தொப்பிகளை வாங்க கடை வீதியில் கூட்டம் அலைமோதியது. ஈகை பண்பு சிறக்க ரம்ஜான் பண்டிகையை கொண்டாடும் இஸ்லாமியர்களுக்கு பிரதமர் மோடி, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.